கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். அரசன் அன்றைக்கே கொல்லுவான், தெய்வம் நின்றுன்னு தான் கொல்லும், உட்காந்து உட்காந்துலாம் கொல்லாது. அப்படி தானே? படுத்துன்னு கொல்ல முடியாது. அதாவது அன்னைக்கு குற்றம் செய்கிறவங்கள பயமுறுத்துறதுக்காக அரசாங்கம் இருந்த காலகட்டத்தில் சொல்லிக்கிறானுங்க. ராஜா என்ன தீர்ப்பு என்ன பண்ணுருவாரு? கூப்பிட்டு உடனே வாங்கிடுவார். அப்படி தானே? அவன் தான் திருட்டான உடனே கொன்று கொணர்க, கொன்று வார்த்தை தான் பிரச்சனை, வார்த்தையில் தான் பிரச்சனைன்றானுங்க. அதுக்கு எழுதுறவனு தான் வார்த்தையெல்லாம் சொல்கிறவன் என்ன அப்படியே சொல்லுவான்? கொன்று கொணர்கன்னா சொல்ல மாட்டான், புச்சுன்னு சொல்லுவானா இல்லையா? அங்கே டைலாக் இல்லை, இது பிரிண்ட் மீடியா இந்த காலத்தில் இதெல்லாம். இப்போ வீடியோ மீடியா வந்துச்சா இல்லையா? அப்படி தானே? மானே தேனே கட்டிப்புடி, ஒரு ஜீவனும் இல்லாமல் பாடுறவனா இருப்பாங்க. ஆ சொல்லும் போதே மானே தேனே கட்டிப்புடி, வித்தியாசம் இருக்குதா இல்லையா? மெல்ல நட மெல்ல நடமே நீ என்ன, அதுக்கும் ஒரு பொம்பளை போகும்போது பார்த்து மெல்ல நட மெல்ல நட நீ என்னாகும் பதறது மனம். வித்தியாசம் இருக்குதா இல்லையா? பிரிண்டிங் மீடியாவிலேயே பேசிக்கிறானுங்க, பிரிண்டிங் மீடியாவிலேயே பேசுகிறான். கேள்வி என்ன? அரசு என்ன பண்ணுவார்? ஏன் கூப்பிட்டு விசாரிச்சு என்ன பண்ணுவார்? ஆ பெல் ஒன்று வச்சுன்னு காத்துருந்துக்கிறாங்க. அந்த மாடு கண்ணுக்குட்டி மேலே யார் ஏத்தந்து? உன் புள்ள தான். அப்புறம் அவனை என்ன பண்ணேன்? அதே மாதிரி சா வச்சிரு. நான் வேதனைப்பட்ட ஒரு விஷயம் இது. நீதிமன்றத்துக்கு நான் போக வேண்டிய சூழ்நிலை எனக்கு இருந்தது. நீதிமன்றங்களுக்கெல்லாம் நான் போய் வந்துடுறேன். நிறைய பிரச்சனைகளை நான் சந்திச்சவன். அங்கே வந்து இது வச்சுருக்கோம், நீதி அப்படின்னு சொன்னால். அதே மாதிரி புறாவை சாவிச்சிட்டாங்க, தொடையாத்து, அதே மாதிரி சிவி சக்கரவர்த்தி குத்தார். இதெல்லாம் நீதியா? இதெல்லாம் அவ்வளோ பெரிய மாடு அறுத்துனாக்கா நாலு பேர் கொடுக்கணும் பொழுது குடும்பத்தில். இதெல்லாம் நீதியா? ஏமாத்துறது இதெல்லாம். குழந்தை தெரியாமல் ஏற்றுன்னு போய் ஏற்றிச்சின்னா அது உடனே குழந்தை ஏற்றுன்னு போய் அதே மாதிரி ஏற்றுன்னு மாட்டு வச்சுன்னு ஏற்றுவாங்களா? மாடு கூட அந்த காலத்தில் அறிவாந்துக்குதுன்றானுங்க. இதெல்லாம் ஒரு விதமான ஏமாற்று. கதைங்களோட நியாயத்தையும் அன் தர்ம தர்மத்தையும் புரிஞ்சுக்கல. பணம் இருந்தால் ஜெயிச்சிருவாங்கன்னு சொல்ல வரான் அவன். அதில் ராஜாவோட பிள்ளையவே ஆனாலும் கூட பணம் இருந்தால் என்ன பண்ணுவாங்க? மறைமுகமாக அந்த கதைக்கு அர்த்தம் அதுதான். நீங்கள் டீகோட் பண்ணாமல் அப்படியே படித்து அந்த கதையை அப்படியே புரிஞ்சு வச்சுக்கிறீங்க. பணம் இருந்தால் செல்வாக்கு, செல்வாக்கு இருந்தால் நீதி கூட என்ன ஆகிடும் உனக்காக மறையும். மாடுக்கு நியாயம் எப்படி இருக்கான்? வேற மாதிரி தான். மனுஷனுக்கு ராஜாவாக இருந்தாலும் மனுஷனுக்கு விட பணத்துக்கு தான் இங்கே என்ன இருக்குது? அந்த காலத்துலேயே புரிஞ்சு வச்சுக்கிறாங்க. அவங்க நீதி சொன்னவங்க வேற ஒன்று சொன்னாங்க, இவன் என்னவோ ஒன்று புரிஞ்சு வச்சுக்கிறான். இருக்கட்டும். அரசர் என்ன பண்ணுவார்? தெய்வம்னா நின்று நிதானித்து விசாரித்து சாவும் தீர்ப்பு வழங்கும். ஏன் இவன் இந்த பக்கம் இந்த பண்ணான், இது ஏன் இந்த தப்பு நடந்தது, இவன் தப்பு நடந்ததுக்கான காரணம் என்ன, ஒரு காலம் அவனுக்கு இப்படி வாய்ப்பு இல்லைன்னா என்ன பண்ணியிருக்க மாட்டான், திருடி இருக்க மாட்டான், பசினால் தானே அவன் திருடினான், இந்த பசி இல்லாமல் அவனை வச்சுக்கிறது எப்படி, இப்படிலாம் யோசிச்சாக்கா என்ன ஆவான்? அப்போ என்ன பண்ணுவான்? நின்று நிதானிச்சே தீர்ப்பு வழங்கும். அப்போ நின்று நிதானிச்சு தீர்ப்பு வழங்குறது எது? தெய்வீகமானவர்கள். ஆனால் ராஜாவாயிட்டா அவசர கோலம்தான். அதைத்தான் அவங்க சொல்கிறாங்க. ராஜா அவசரப்படுவார், தெய்வீகமானவன் என்ன பண்ண மாட்டான், அவசரப்பட மாட்டான். அவ்வளோதான் அதுக்கு அர்த்தம். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.